பூரானை கொல்லக்கூடாது. அப்படி கொன்றால் என்ன நடக்கும் தெரியுமா? பொதுவாகவே நமது வீடுகளுக்கு அடிக்கடி இந்த பூரான், தேள், பாம்பு போன்ற உயிரினங்கள் வரும். இப்படி அவை வரும் பொழுது பெரும்பாலும் நாம் அவைகளை அடித்து கொன்று விடுவோம். நமது வீட்டிற்கு பூரான் அடிக்கடி வருகிறது. அதை நீங்கள் அடித்து கொன்றுவிட்டால் என்றால் என்ன நடக்கும் என்று தெரிந்து கொள்ள எங்களின் இந்த Pothunalam வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. முதலில் பூரானை ஏன் நாம் கொல்லக்கூடாது என கேட்டால், அது வீட்டிற்குள் வருகின்றது என்றாலே வீட்டை சுத்தப்படுத்த சொல்லி உங்களை எச்சரிக்கின்றது என்றுதான் அர்த்தம். இது விஷப்பூச்சிகளை உணவாக உண்ணக்கூடியது. எனவே பூரான் நடமாடும் இடத்தில் நிறைய விஷத்தன்மையுடைய பூச்சிகள் வாழ்கின்றது என அர்த்தம். இது பல்லி மற்றும் எலிகளை கூட உணவாக உண்ணும். பூரான்களை அழித்துவிட்டால் விஷத்தன்மையுடைய பூச்சிகளின் எண்ணிக்கை தானாக அதிகரித்துவிடும். இதுவே பூரானை அடிக்கக்கூடாது என சொல்லப்படுவதற்கான உண்மை காரணம். ஆனால் பூரான் நம்மை கடித்தால் அமாவாசை தினத்தில் உடம்பு தடித்து போகும். முடிந்தவரை உங்கள் வீடுகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் இந்த பூரான் அதிகமாக கழிவறை வழியாகத்தான் வரும். உங்கள் வீட்டு கழிவறைகள் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். குழந்தைகள் இருக்கும் வீடுகளில் கழிவறை மற்றும் படுக்கை அறையை எப்போதுமே சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.